வாழ்வது?
மகளே சிவனானவள்ளி, எதற்காக அழுகின்றாய்?
அம்மா
சின்னஞ்சிறு வயது முதல் உன்னை எடுத்து வளர்த்து ஆளாக்கி கன்னி பருவணங்கி மங்கி பருவம் அடைந்து விட்டாய். இப்ப எதற்காக அழுகின்றாய் சொல்லம்மா?
அம்மா, என்னை முந்தைய ஏதாவது இருந்து 300 நாள் சுமந்து சொங்கிய வயதறிய துணரெண்டு தான சங்கு என்னை 10 மாதம் அந்த யமனோடு போராடி பெற்றெடுத்த என் தாயே, என்னையே கெடுக்காமல் எருக்குப்பு கெடுக்காமல் வளர்த்த என் அம்மா, இந்த பாவி நான் உன் கருவில் தரித்தேனே, அப்போது என்னை இருக்க செய்திருக்க கூடாதா? இந்த மண்ணில் நான் பிறந்தேனே, அப்போதாவது என்னை சாகடித்திருக்க கூடாதா அம்மா? இந்த பாவி நான் பெரும் பாவத்தை செய்த பாவியாகி விட்டேனே அம்மா.
பாவத்தை செய்திருக்கின்றாயா மகளே? அப்படியேப்பட்ட பாவம் என்ன பாவம் செய்திருக்கின்றாய் சொல்.
அம்மா, எனக்கு வரக்கூடிய கணவராகப்பட்டவர் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், அழகு வாழ்ந்தவராக இருக்க வேண்டும், அழகில் சிறந்தவராக இருக்க வேண்டும் என்று என் மனதில் நான் மனக்கோட்டை கட்டி வைத்தேன் தாயே.
கணவராகப்பட்டவர். ஆமாம்,
என் கணவராக போறவர் என்னுடைய ஆண்டவன் ஈசனே எனக்கு தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று தான் அவர் கொடுத்த மாலையை என் கரத்தில் வைத்துக் கொண்டு நாட்டியமாடி வீசியிருந்தேன். எனக்கு கிடைத்த கணவர் எப்படி இருக்கிறார் தெரியுமா அம்மா?
எப்படிமா இருக்கின்றார்
கூர் குறுகி குஷ்டம் எடுத்திருக்கிறார் தாயே.
மகளே?
அம்மா,
இதற்காக அழுது கொண்டிருக்கின்றாய். இவன் உன்னுடைய கணவனா? போத நிறுத்தம்மா,
நான் எப்படி அம்மா அழாமல் இருப்பது? ஊரறியே உலகம் அறியே அனைவரும் முன்பதாக நான் வீசுகின்ற மாலை யார் கழுத்தில் விழுகிறதோ அவர்தான் எனக்கு கணவர் என்று நான் உரைத்தேனே. மாலை இவர் மீது விழுந்திருக்கிறது அம்மா.
நிறுத்தம்மா,
இவரைத்தான் நான், இவரோடு தான் நான் வாழ வேண்டும்.
போத நிறுத்தம்மா.
அதை நினைத்து தான் நான் அழுகிறேன் தாயே.
எவனோடவா?
ஆமாம்
இவன் எப்படி இருக்கின்றான்? கூன் குறுகி குஷ்டப்படுத்திருக்கின்றான். இவனாவது உனக்குமா அப்படியா?
என்னவோ நேரம் தெரியல உங்களுக்கு.
மகளே, உனக்கு இவன் மாப்பிளை தேவை கிடையாது. இந்த மாலையை கழட்டி என் தாயின் பின்னாடி வந்துவிடு.
அம்மா.
உனக்காக 1000 நாட்டு இளவரசர்கள் இருக்கின்றார்கள். உனக்கு வேறு ஒரு மாப்பிளை பார்த்து திருமணம் செய்து வைக்கின்றேன்.
அத்தை செய்யுங்க.
அம்மா, நீங்களா இந்த வார்த்தை சொல்வது?
சொல்லம்மா. நான் தான் சொல்லுகின்றேன்.
நான் சின்னஞ்சிறு பெண்ணாக இருக்கும் பொழுது, மகளே பெண்ணாக பிறந்து விட்டால் ஒருவனுக்கு ஒருத்தியாக வாழ வேண்டும்.
ஆமாம்,
ஒருவருக்கு மனதை பறி கொடுத்து விட்டால் வேறு ஒருவரை நினைத்து கூட பார்க்க கூடாது என்று நீங்கள் தானே உரைத்தீர்கள்.
அன்று உரைத்தன் இல்லை என்று சொல்லவில்லை.
அம்மா, கணவர் அவர்தான் என்று நான் உரைக்கிறேன்.
சொல். ஆமா
அவரை மறந்துவிட்டு மாலை எடுத்துக்கொண்டு என்னோடு வர சொல்கிறாய்.
ஆமா மகளே, சொல்.
அம்மா, இது முறையா? இது சரியா? பாப்பவர்கள் என்ன சொல்வார்கள் அம்மா? தவறாக பேசுவார்கள் என்று சிவஞானவல்லி.
தவறாக பேசுவார்களா?
ஆமாம்
நாம் யார்? நீ யார்? ஒரு நாட்டு இளவரசி. இவன் யார்? கூன் குறுகி குஷ்டப்படுத்திருக்கின்றான்.
இவன் உனக்கு மாப்பிள்ளையா? ஏணி வைத்தால் கூட உனக்கு எட்டி பார்க்க முடியாது. தாய் சொல்லு கேட்க முடியுமா முடியாதா?
அம்மா, நான் வாழ்ந்தால் அவரோடு, இல்லை என்றால் இம்மண்ணோடு.
சொல். இல்லை என்றால்
அம்மா, நீங்கள் என்னதான் எனக்கு அறிகுறிகளை எடுத்து உரைத்தாலும் சரி, நான் போட்ட மாலையை எடுத்துக்கொண்டு உங்களோடு என்னால் வர முடியாது.
என்னுடைய சொன்ன வார்த்தையை உன் தந்தையிடம் நீயே சொல்லிவிடு.
ஆகட்டும்.
என்னங்க
என்னாச்சு சிவனாவல்லி?
உன்னுடைய மகளை கேளுங்க.
என்னம்மா சோகத்துடன் இருக்கிறாய்? மலர் மாலை எங்கு வீசினாய்? யார் கழுத்தில் வீசுது? மணமகன் எப்படி இருக்கிறான்?
அப்பா
என்னம்மா சிவனானவல்லி, எதற்காக அழுகிறாய்?
அப்பா
மகளே,
அப்பா, உங்கள் ஒரே ஒரு மகளின் வாழ்வு என்ன ஆனது தெரியுமா?
வாழ்வா?
பாயடைந்த கிணத்தில் விழுந்த பாவியாகி விட்டேன் அப்பா.
மகளே, என்ன சொல்கிறாய்?
ஆமாம் அப்பா, எந்த ஒரு குறையுமே எனக்கு வைத்தது கிடையாது தந்தையே. நீங்கள் நான் வீதியில் நடந்து வந்தால் என் பாதத்தில் முள்ளு படும் என்று மலர்களை தூவி என்னை நடக்க வைத்து அழகு பார்த்து என் தந்தையே, என்னுடைய வாழ்வு இப்படி எப்படி தெரியுமா இருக்கிறது? குஷ்டம் பிடித்தவரோடு இருக்கிறேன் அப்பா. என் கணவர் அவர்தான் அப்பா.
அம்மா, சிவன் அருளால் பெற்றதால் சிவனானவல்லி என்று உனக்கு பெயர் சூட்டினேன். அன்று முதல் இன்று வரை சிவனாலயம் சென்று சிவனை வேண்டி தவம் செய்ததால் அந்த சிவனருளால் கிடைத்த மாலை என் கரத்தில் இருக்கிறது. அந்த மாலையை வீசி எறிகிறனோ அதுவே சிவன் கொடுத்த வரம் என்று நீ உரைத்தாய். உன் விருப்பத்தின் பிரகாரம் சுயம்பர ஏற்பாடு செய்தேன். கொடிய நோய் குஷ்டம் பிடித்தவனோடு வாழ்வுதான் என்றால் வாழ்வதில் ஒரு மனிதன் சாவதே மேல். மகளே சிவனானவல்லி, ஏதோ தவறு நடந்து விட்டது. அந்த மலர் மாலையை கழட்டி எடுத்துக்கொண்டு பின்தொடர்ந்து வா.
அப்பா, கல்லானால கிழவன் புல்லானால புருஷன் என்று அவரோடு வாழ்ந்தாலும் வாழ்வேனே தவிர உங்களோடு என்னால் வர முடியாது.
அப்படி என்றால் 10 மாதம் கருவிலே சுமந்து பெற்றெடுத்த தாய் உனக்கு தேவையில்லை, தந்தை வளர்த்தவன் தேவையில்லை, இந்த ஊர் மக்கள் தேவையில்லை, நாட்டு மக்கள் தேவையில்லை.
வேண்டாம், வேண்டாம், தேவையில்லை, தேவையில்லை.
அது போதுமானது.
அவர் அவர் வாழ்க்கையெல்லாம் ஆண்டவன் விதித்தபடி,
அவரவர் வாழ்க்கையெல்லாம் ஆண்டவன் விதித்தபடி.
அவர் அவர் வாழ்க்கையெல்லாம் ஆண்டவன் விதித்தபடி. நான் போட்ட கணக்கு தப்பு, நான் போட்ட கணக்கு தப்பு, இறைவனின் வழக்கு படி.
வாசலிலே வாழை மரம் ஆ,
முடியாது.
அப்பா
சிவனானவல்லி, எப்பொழுது தந்தையின் வார்த்தைக்கு மரியாதை என்பது கிடையாதோ, இன்று முதல் எனக்கு நீ மகள் கிடையாது, உனக்கு நான் தந்தை கிடையாது, இனி முதல் உனக்கு தாயும் கிடையாது.
அப்பா,
நீ அணிந்திருக்கும் தங்க நகைகள், வைடூரியம், சேலை உட்பட அனைத்தும் கொடுத்துவிட்டு விரைவில் நாட்டை விட்டு சென்றுடை.
அப்பா, அம்மா, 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 நான் அணிந்திருக்கும் ஆடை ஆபரணம் அத்தனையும் உங்களுக்கு கொடுக்க வேண்டுமா?
ஓடி அடியா என்னிடத்தில் கொடுத்து விட்டு அதோ தருகின்றான் பார், உன் கணவன் கணவன் என்று உரைக்கின்றாய். இவன் பின்னாடி நீயும் போய்விடு.
அம்மா, முறையா தாயே இது?
சொல். முறையா
இதெல்லாம் நீங்கள் எனக்கு ஆசை ஆசையாக வாங்கி கொடுத்ததம்மா. மகளுக்கு போட்டு அழகு பார்க்காமல் திருமணம் நடந்த பிறகு என் ஆடை ஆபரணம் அத்தனையும் கொடுக்க வேண்டும் என்று உரைப்பது முறையா? அம்மா, இதையாவது என்னிடத்தில் விட்டு விடுங்கள் தாய்.
விட முடியாது, கொடுக்க முடியுமா முடியாதா?
அம்மா, பொன்னான வாழ்வு மண்ணாகி போ,
துயரம் இதுதானாம்,
உலகம் இதுதான்.
பொன்னான வாழ்வு புண்ணாகி போமா, துயரம் இதுதானா, துயரம் இதுதானாம்.
காடு இல்லாமல் என் வாழ்வு பாழாகி போனதம்மா. தேனான வாழ்வு திசை மாறி போச்சு,
தேனான வாழ்வு திசை மாறி போச்சே,
தேனான வாழ்வு திசை மாறி போச்சு. நிம்மதி இழந்தாச்சு,
இழந்தாச்சே.
என் வாழ்வு பறி போச்சு.
பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரம் இதுதானா, துயரம் இதுதானாம்.
அம்மா, நீங்கள் உரைத்த பிரகாரம் ஆடை அப்புறம் அத்தனையும் கொடுத்து விட்டேன் தாயே.
எப்படின்னா நாசமா போ.
அம்மா, அம்மா, இறைவா, என்ன சோதனை ஆண்டவா இது? என் தாய் தந்தை இருவரும் எனக்கு நீ மகளே இல்லை என்று உரைத்து விட்டார்களே. இனி இந்த பாவி நான் எப்படி வாழ்வது ஆண்டவா? திக்கத்தவருக்கு தெய்வம் துணை என்று உரைப்பார்களே, எனக்கு துணையாக நீங்க தான் இருக்க வேண்டும் ஆண்டவா. என்னங்க
யாரு
உங்களை தாங்க.
மா குடும்பத்தில் எதனா பிரச்சனையா?
ஏங்க
ஒருத்தரோடு ஒருத்தர் வெட்டி மாட்டிருந்தீங்களே, இல்ல கட்டிக்கூடிய இடத்துல வாழாத தாலி எடுத்துட்டு வந்துட்டியா? எவனா எலப்பமா மாட்டு வந்துட்டு என் தலையில கட்டி போட்டாங்களா? என்னடா ஒரு 100 ரூபாய் மாலை இது, கடையில போய் கேட்டா ஒரு 10 ரூபாய் கம்மி பண்ணுவா, 90 ரூபா கொடுத்து வாங்கிடலாம். இந்த மாலையை போட்டு உஞ்சா ஊத்துக்கு குஷ்டம் முச்ச ஒன்ற மாத்தாக்காரி நான் பாயஞ்ச கணறுன்றா. ஏண்டியா நான் கேட்டேன் உங்களா?
இவளே சொன்னாலா? ஏய், நான் மாலை போட சொன்னா? மாலை போட சொன்னாடியா?
நான் மட்டும் உங்களை தேடி வந்து போட்டேனா?
என்னதா தேடி வந்து போட்டனா? ஏடியா நான் வந்து மாப்பிள்ளையா வரேன்னு உங்ககிட்ட காட்டினா உங்க சவுத்துக்கு பேசிக்கிறீங்க, நீங்களே மாலை போட்டுங்க, நீங்களே முடி எடுத்துட்டீங்க. இன்னும் 1000 முறை குஷ்டம் முடிச்சோம் குஷ்டம் முடியும். ஏடி குஷ்டம் முடிச்சிருந்தா தெரியுது ஏன் மாலை போட்டா?
இருக்கிறது தானே சொன்னோம், இருக்கிறது தானேங்க சொன்னோம்.
ஆ இருக்கத்தியா? ஆ அந்த அளவுக்கு ஆயிட்டியா?
இல்லைங்க.
ஆ என்ன இல்லைங்க? இப்போ என்ன கொடுத்தாங்க இல்லைங்கன்னுங்கிறா? ஏய் என்ன கூட கூட பேசிக்கிறா?
என்னங்க?
பேசும்போது ஏற்று பேசலாமா? நான் யாரு?
கணவர்.
நீ யாரு?
மனைவி.
ஆ கணவன் பேசும்போது மனைவி ஏற்று பேசலாமா?
பேசக்கூடாது.
எதிர்மாறு உரையால்
மனைவிக்கு அழகல்ல.
ஆ பெண்ணுக்கு அழகு இல்லை, சரிதானா? ஏற்று பேசக்கூடாது. உன் பேர் என்ன?
சிவஞானவல்லி.
சிவஞானவல்லி. என்னத்துக்கு மூஞ்சி உம்முன்னு வச்சுக்கிறா? நல்லா சிரியா சிரியா சிரியா. நம்மளை விட கோரமே ஆகுதுடா சாமி. உன் பேரு சிவஞானவல்லியா?
ஆமாங்க.
சிவஞானவல்லி, நானோ செய்த தவறுக்கு இந்த பாவி தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன்.
என்னங்க?
வேண்டாம், என்னை விட்டுவிடு. அழகான ஒரு ஆடவனை பார்த்து தேர்ந்தெடுத்து உன் வாழ்க்கையை நல்லபடி அமைத்துக் கொள் கண்ணே. என்னை விட்டுவிடு, என்னை விட்டு போய்விடு கண்ணே, போய்விடு.
என்னங்க உங்க காலை பிடிச்சு நான் கேட்கிறேங்க. தாய் தந்தை வேண்டாம் என்று உங்களுக்காக நான் உதறி தள்ளிவிட்டு வந்தேன். நீங்களும் என்னை வெறுக்க வேண்டாம். உங்களை நம்பி உங்களோடு வாழ வேண்டும் என்று வந்திருக்கிறேன். என்னை வெறுக்க வேண்டாம், என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
இந்த பாவிதான் செய்த தவறுக்கு தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று பார்த்தால் செய்யாத தவறுக்கு நீ ஏன் என்னுடன் தண்டனை அனுபவிக்க வேண்டும் கண்ணே? வேண்டாம், நானோ வீதி வீதியாக சென்று பிச்சை எடுத்து பிழைத்துக் கொண்டிருக்கிறேன். என்னை விட்டு விட்டு போய்விடு கண்ணே.
இதோ பாருங்க, இனி என் மூச்சு நின்னால் கொடுங்க, உங்களோட இருக்க வேண்டும்.
உண்மைதான் கண்ணே, உலகமே ஒரு நாடக மேடைதான். அதில் நாம் எல்லோரும் நடிகர் தான். ஒருவர் பின்னே நடித்து விட்டு ஒருவர் பின்னே ஒருவர் போவதுதான் முறை கண்ணே. பெண்ணே, என்னுடன் வருகிறாயா?
ஆமாங்க.
நான் வீதி வீதியாக சென்று பிச்சை எடுத்து உன்னை காப்பாற்றுகிறேன் கண்ணே.
நீங்க எடுக்க வேண்டாங்க, நீங்க ஒரே இடத்துல அமருங்க. நான் 4 வீடு சென்றாவது பிச்சை எடுத்து உங்களை காப்பாத்துறேங்க.
உலகத்தில் உள்ள பாமர மக்கள் எல்லாம் வாரி கொடுப்பதில் வள்ளல் கண்ணே, வள்ளல். வாரி கொடுத்து கொண்டே இருப்பார்கள். நம் பசியெல்லாம் தீர்ந்து விடு கண்ணே. சமரசம்
அம்மா.
உலாவும் இடமே.